அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். அஹ் என்ன நடக்குது, ஆமா கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
நாம் Spiritual Hygiene அப்படின்னு சொல்கிற ஆன்மீக தூய்மையை நம்ம கடைப்பிடிக்கிறோம். ஆனால் நம்மளோ வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது நம்மளுடைய அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, அவங்கெல்லாம் இந்த கோயிலை பிடிச்சிக்கிட்டு நமக்காக நம்ம பேரில் நம்ம நட்சத்திரத்துக்குன்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருந்து கார்டு வருது, கனெக்ஷன் வருது, அதனால் உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு நமக்கு சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது? இல்லை இதில் இருந்து மீண்டு வர நம்ம என்ன செய்யணும்?
தேவையில்லைன்னு சொல்லி கொடுக்கணும் மேடம்.
இல்ல இல்ல.
புரியுதா மேடம்? இது எப்படி பண்ண போறீங்க? உங்க தான் அட்வைஸ் பண்ணிட்டு அப்பா அம்மாட்ட இங்க பாருங்கப்பா, இதெல்லாம் பண்ணாதீங்க, இது எங்களை எஃபெக்ட் பண்ணுது ரொம்ப, நாங்க சாமி கும்பிட்டுக்கோம், நாங்க பண்றோம்னா சரிங்க, சாமி தான் சொல்ல முடியும் நம்ம.
சிலர் ஏன் சார் அக்செப்ட் பண்ண அது இது பண்ண மாட்டேங்குது?
யாரு?
சில பேர் எனக்கு ஒண்ணும் தெரியாது, எங்க சின்னவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
அது ஆட்டோமேட்டிக் மேடம். புரிய மாட்டேங்குது.
இப்ப எங்க எங்களுடைய கோ சிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
ஆமா.
அப்போ வந்து சிவம் சீக்கருக்கு மட்டும் தலைவலி வந்தது.
ஆமா.
சிவம்கருக்கு எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணும் செய்யல.
லைன்ல இருக்கிறீங்களா?
ம்.
ஆனா நீங்க சொன்னீங்க கோ சிஸ்டர்னால, நான் அவங்க அப்புறம் தான் நான் பார்த்தேன், அவங்க நட்சத்திரம் எங்க பேரு எல்லாமே எழுதி ஒரு கோயில்ல கொடுக்குறாங்க.
லைன்ல இருக்கிறீங்களா? ஆ, சாரி.
ஆமா.
கரெக்டா அந்த டைமுக்கு இவனுக்கு தலைவலி வருது.
ஏன் சில பேர் சென்சிட்டிவா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது மேடம். சில பேருக்கு வரும்போது உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாது, சில பேர் வரும்போது ஃபீல் பண்ண எனர்ஜி வந்து ஃபீல் பண்றாங்க.
ம்.
இல்ல மேடம், அந்த பூஜை பண்ண போவோம் போவோம். ஆனா சில பேருக்கு ஃபீல் பண்ணாது, சில ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அவங்க ஆத்மாலாம் கொஞ்சம் வேற லெவல்ல இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க அவங்கள வலிக்கும், அழுவும், எல்லாம் பண்ணுவாங்க மேடம். என்ன பண்றது சொல்லுங்க? இதெல்லாம் சொல்லி மாத்த முடியுமா? மாறுவீங்களா நீங்களா? முதல்ல நீங்க மாறுவீங்களா மேடம்?
நான் அப்ப என் கோ சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு
ஒரு கோயிலுக்கு போறீங்க, செருப்பு கல்லு கை கும்பிட்டு போறீங்க, எத்தனை வந்து மாதிரி யார அந்த நிப்பாட்ட முடியும்? போறீங்க, ஒரு மரம் இருக்கு, அது கோயில் இருக்கு, செருப்பு கட்டி உட்காந்து கும்பிட்டு போறீங்க, இல்லை எங்கேயாச்சும் தொட்டு போறீங்க, நீங்க நிப்பாட்ட முடியுமா? ஏன்னா கம்முன்னு இருக்கீங்க. ஹலோ, என்ன அது? எல்லாம் யாரும் புதுசா
சார் கேட்டுட்டு இருக்கோம் சார், கேட்டு.
அதான் சொல்றேன் மேடம், யாரால நிப்பாட்ட முடியும்? செருப்பு கழட்டி முன்னுக்கு முன்னு கூட போக மாட்டீங்க. பஸ்ல போகும்போது கூட இப்படி பண்ணுவீங்க, மோட்டர் போக கூட ஹார்ன் அடிச்சு போவீங்க, கார் கூட ஹார்ன் அடிச்சு போவீங்க, எழுப்புறீங்க, எந்திரி நான் போறேன், நான் வள்ளி போறேன், பை பாய் சொல்லிட்டு போனீங்க. ம் அப்புறம் வீட்டுல போகும்போது வீட்டுல சாமிக்கு வந்து அந்த குரு படம் கூட சொல்லிட்டு போறீங்க. இப்ப எப்படி மேடம் எல்லாம் பண்ணி குடும்பத்தை பார்த்துக்க கொண்டு போறீங்க. அப்புறம் எல்லாம் கனெக்ஷன் தானே. அப்புறம் எல்லாமே கயிறு கட்டிருக்கீங்க கையில, எல்லாம் கனெக்ஷன் தானே. பத்து கோயில் போய் பத்து கோயிலுக்கு கொண்டு போயிட்டு எல்லாம் திருநெல்வேலியில வச்சுக்கோங்க, எல்லாமே கனெக்ஷன் தானே மேடம். எல்லாம் கனெக்ஷன் தான்
குழந்தைங்களுக்கு எல்லாம் முட்டி முடி போய் குழந்தை பிறந்தா மூணு மொட்டை கோயில் இருக்கும்.
சரி, நாங்க எதுவுமே பண்ணாம சும்மா கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வரலாமா சார்? சார் நாங்க எதுவுமே பண்ணாம சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
மூணு முடி சேவிங்.
மேடம். சும்மா போகும்போது அங்க ஒரு கனெக்ஷன் வரும் உங்களுக்கு.
ம்.
அது எப்படி மேனேஜ் பண்ண போறீங்க? நீங்க சும்மா போலாம், நீங்க சும்மா போயிட்டு வரலாம், அங்க கனெக்ஷன் தான் மேடம்.
ஓ, சும்மா போனா கூட வரும். ம்.
சும்மா police station madam, police station சும்மா போவீங்களா மேடம்? ஹாய் பாய் போய் சொல்லிட்டு வருவீங்களா?
இப்படிலாம் பேச
என்ன பேசுறது?
ஆ.
போலீஸ் ஸ்டேஷன் சும்மா போயிட்டு வருவீங்களா?
போக மாட்டோம், அந்த பக்கமே போக மாட்டோம் நாங்க.
ஏதோ ஒரு கார் ஏதோ ஒரு காரியம் வந்து போயிட்டு வருவீங்க, ரைட்டா மேடம்?
ஆமா, ஆமாங்க சார்.
காரியம் இருக்கே போகணும். அதே மாதிரி கோயில் ஏன் காரியம் இல்லாத போது சும்மா போயிட்டு வர்றீங்க? அதான் கேள்வி. உங்க மன நிம்மதியில உங்க ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. ஏன் ஒரு ஆத்துக்கு போகுது, ஒரு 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 மலையை போய் பாருங்க, அப்ரிசியேட் பண்ணுங்க.
ஆமா.
பாலாடைஞ்ச கோயிலுக்கு போவீங்களா மேடம்? பாலாடைஞ்ச கோயில் போவீங்களா? ஏன் மேடம் போக மாட்டீங்க?
போக மாட்டோம் சார், போக மாட்டோம்.
அங்க ஒண்ணுமே இல்ல, பூசாரி இல்ல, ஒண்ணும் இல்ல. நான் போனேன் மேடம், அறுபத்தி ஒன்பது பௌர்ணமிக்கு வந்து பாலாஜி கோயிலுக்கு போனேன். பிரம்மணன் சிவன் கோயில் நான் போனேன்.
ஓ, பாழடைஞ்ச கோயில்.
ஆமா மேடம், அங்க யாரும் ஒண்ணுமே இல்லையே, இருக்குதானே.
ஆமாம். அப்ப ஆமா, ஆமா, ஆமாங்க சார்.
ஒரு ஒரு லைட் கூட இல்லை மேடம், ஒரு பூஜை கூட பண்ண மாட்டாங்க.
ஆமா,
நான் போய் பண்ண பூஜை மேடம் அறுபத்தி ஒன்பது பௌர்ணமிக்கு.
ம். ம்.
ஏன் போனேன்? ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு, நான் போகணும்னு செய்யணும்னு இருக்கு. நான் ஒன்னும் எதிர்பார்க்க போல. போக போகதான் அவங்க பார்த்தாங்க, இவன் நல்ல மனுஷன் போலக்கு, கொஞ்சம் கொடுப்போம். ஒன்னும் எதிர்பார்க்க போல மேடம். என் புள்ள நல்லா இருக்கணும், எங்க அம்மா நல்லா இருக்கணும், எங்க அந்த மாதிரி எதிர்பார்க்க போல நானு. சோ எல்லாம் ஏன் கோயிலுக்கு போறீங்க? ஏதோ ஒரு எதிர்பார்க்க தான் போறீங்க மேடம். எல்லாம் ஒரு எதிர்பார்க்க தான் போயிட்டு கோயிலுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இல்ல சார், பழக்கத்துல எல்லாருக்குமே போயிட்டே பழகிட்டாங்க இல்லைங்களா?
ஆமா தானே மேடம்?
சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க சரி அந்த பழக்கத்துல நாங்க போறோம்னு போக்குறாங்க.
ஆமா மேடம், அந்த பழக்கம் ஆட்டோமேட்டிக்கா பூசாரி வருவாரு, அவரு காணிக்கை கொடுப்பாரு, ஒரு டோக்கன் வாங்கணும், பூஜை பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது தானே மேடம்?
ம். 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 கண்டிப்பா சார்.
அது எப்படி நீங்க எல்லாம் விட போறீங்க? ஆஹ் ஒரு பொண்ணு இருக்கா மேடம், ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷமாச்சு, ரெண்டு வருஷம் புள்ளே இல்லை.
அத சுத்தமா விட்டா மட்டும்தான் நமக்கு அந்த கனெக்ஷன் கிடைக்கும். ம். சொல்லுங்க சார். ஆ. ம்.
என்ன எதிர்பார்க்கறாங்க மாமியார் வீட்டுல?
ம்.
புள்ள இல்ல, புள்ள இல்ல, புள்ள இல்லன்னு.
குழந்தை வேணும்.
இந்த பூஜை பண்ணு, அந்த பூஜை பண்ணு, இந்த பௌர்ணமி பூஜை பண்ணு, பூஜை பண்ணு, பூஜை பண்ணு.
ம். ஆமா. ம்.
அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் வருது மாமியார் வீட்டுல இருந்து.
ஆமா.
ஆனா புருஷன் புருஷன் படுக்கவே இல்லை மூணு வருஷத்துக்கு. எப்படி புள்ள வரப்போகுது?
வராது.
அப்புறம் நான் சொன்ன அந்த புள்ள இங்க பாரு, உலகம் மக மாமியார் சொல்லு, ஏ இங்க பாரு மாமியா, உன் புருஷன் படத்துல புள்ள வரும் அந்த மாதிரி சொல்ல அப்படியே ஒண்ணு பூஜா வாங்கி மூட்டை உட்காந்தாங்க. இனிமே பூஜை சொல்றது இல்ல.
கண்டிப்பா சார். ஆனா அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டம்.
இந்த மாதிரி
ம்.
ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் வேணும், கொஞ்சம் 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 உண்மைகள் வேணும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த், நான் சொல்றது ஸ்ட்ரென்த் வேணும்.
ம்.
அம்மா கோச்சுக்கு வர, அப்பா கோச்சுக்கு வர இருக்கீங்க. அவங்களாம் ஊறி போனவங்க, ஊறி போவீங்க, ஊறி போனவங்க.
ஓ, ஆமாங்க சார்.
எங்க அம்மா எங்க அம்மா மேடம் பத்து பேரை பிள்ளைக்கு சொல்லுவாங்க என்ன நட்சத்திரம் என்ன பேருன்னு.
இல்ல நிறைய. ம்.
பத்து பேரை நான் பார்த்திருக்கேன்.
யாரு யார் உங்க அம்மாவா சார்?
என்ன பண்றேன் கேட்டேன், இல்ல இல்ல பூஜை பண்ணோம், பூஜை பண்ணா கேட்டு.
ஆ. ஓ, லைன் அர்ச்சர் கிட்ட பேர்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, பேரு நட்சத்திரம்.
நான் அவங்கள மாத்த முடியலையே.
ம்.
ஆமா, நான் இன்னைக்கு அவங்கள மாத்த முடியலையே. அவ்வளவு சாமி கும்பிட்டு கீழே கால் உடஞ்சி வீட்டுல உட்காந்துருக்காங்களே. எவ்வளவு சொல்லுவோம், இப்படிலாம் சொல்லுவோம், ரொம்ப நெகட்டிவ் சொல்லுவோம், அவங்க கேட்கல. அப்படி கோயில் போனா நீ கால் உடையாம இருப்பாங்க மேடம், நல்லா இருப்பாங்க மேடம்.
ஆமாங்க சார், கரெக்ட்.
சோ அதாவது மேடம், அதான் ஒரு ஒரு மனிதன் அந்த மாதிரி சின்னதாக்கி நீ கோயில் தான் வரணும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியாச்சு மேடம். இயற்கைக்கு யாரும் போறது இல்லையே, தண்ணி போய் பிளஸ் பண்றது இல்லையே, மாட்டுக்கு காட்டுக்கு போறது இல்லையே, யாரும் அந்த மாதிரி செய்யல மேடம்.
சரி சார். சார் நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் தினம் கோயிலுக்கு போய் போய் பழகிட்டேன், ஒரு அதே மாதிரி ஒரு குருவை போய் பழகிட்டேன். எனக்கு உங்க நீங்க சொல்லித்தர வழி வந்து நல்ல வழின்னு எனக்கு தெரியுது. இப்போ நான் என்ன எப்படி மைண்ட்ல என்னுடைய ப்ரோக்ராம் பண்ணி நான் இந்த லைனுக்கு வரட்டும் சார், அதை மட்டும் சொல்லுங்களேன்.
மேடம் நான் சொல்ல உடனே நிப்பாட்ட வேண்டியதானே, அவ்வளோ ஏன் டவுட்டு?
ஆ அதான் சார் சார் நான் நினைக்கிறேன் நிப்பாட்டலாம்னு நினைக்கிறேன்.
உடனே
பட் இன்னும் எனக்கு அந்த பழக்கம் நிக்க மாட்டேங்குது சார். அந்த பழக்கத்தை நிறுத்துறதுக்கு நான் என்ன பண்ணட்டும் சார்?
மேடம் divinefire சொல்லுங்க, ஐ ஆம் போறீங்க, I am like ம் நடக்குது நடக்கும், அவன்தான்.
Okay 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 sir, okay sir.
ம் அப்ப இந்த பருகல்னா மேடம்
சார் இன்னொரு டவுட் சார்.
ஆ ம்
இல்ல, இந்த பருகல்னா அடுத்த பரு முஸ்லிமா பிறப்பீங்க
ம் ஓ
சார் இப்போ ஒரு அந்த மேடம் கேட்டாங்க இல்லையா, இவங்க கோயிலுக்கு ஆ
மேடம். நல்லா கேட்டுங்க, இந்த பருக மாற முடியாதுன்னா அடுத்த பிறகு நிச்சயமா முஸ்லிமா பிறந்து அஞ்சு வாட்டி தொழுவீங்க. அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதாவது ஒரே கடவுள் அல்லாஹ், அது மகத்தான கடவுள், அதுக்கு மேல யாருமே இல்லை. நான் வந்து மனிதன் கும்பிட மாட்டேன். அவன் தான் அஞ்சு வாட்டி சொல்லுவீங்க. புரியுதா மேடம்?
சார், இப்போ என்னுடைய கர்மா வந்து இப்ப ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொல்றீங்க கோயிலுக்கு போகாத, என்னுடைய கர்மா இப்ப அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
மேடம்
நீங்க இப்ப சொல்றீங்க கோயில் ஆ கோயிலுக்கு போகாதன்னு சொல்றீங்க.
மேடம் கோயில் போன கர்மா போயிருமா? கோயில் போன கர்மா போயிருமா?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், நான் ஒரு நான் ஒரு கேள்வி கேட்கறேன் பாருங்க. இப்ப என்னோட கர்மா ஜாஸ்தியா இருக்கு, நீங்க ஒரு நல்ல வழியை எனக்கு காட்டுறீங்க.
ம்.
ஆனா என்னால அதை ஃபாலோ பண்ண முடியாம நான் திருப்பி என்னுடைய பழக்கத்திலே நான் போயிட்டே இருக்கிறேன்.
ம். ம்.
எது கோயிலுக்கு போறது, குருவை பாக்குறது, இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறேன். ஆனா ஓரளவுக்கு என்னுடைய கர்மா கொஞ்சம் கம்மியாதான் நீங்க சொல்றதை கேட்க முடியுமா நான் கேட்கறேன்.
மேடம் இல்ல மேடம், உடனே மாறணும்.
ம். ஆ நாம நான் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்போ இல்லைங்களா?
ஆமா,
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருஷமா முப்பது வருஷம் பண்ணிக்க ஒரு மாற்றம் இல்லை.
ம் ம்
எப்படி மாற்ற போறீங்க? ஆ இப்ப ஒரு பையன் இருக்கான், உங்க சொந்த புள்ள, ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஒரு வாத்தியாருக்கு அனுப்புறீங்க, அவனை அப்பாவோட படிக்க முடியல, நீங்க என்ன பண்ணுவீங்க
ம் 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 படிக்க முடியலன்னா அவன் படிக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ என்னால் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன். முடியாத பொழுது நான் விட்டுருவேன், அவ்வளவுதான்.
மேடம்? ஸ்கூலை மாத்துவீங்க மேடம், ஸ்கூலை மாத்துவீங்க, ரைட்டா?
ஆ அதான் ஸ்கூலை மாத்துவோம், ஸ்கூலை மாத்துவோம் சார். ஆ அந்த ஸ்கூல்ல படிக்கலன்னா வேற ஸ்கூல்.
அங்கேயே படிக்க மாட்டான்,
ஆமா, வேற ஸ்கூல்ல படிக்க வைப்பேன்.
இன்னொரு ஸ்கூல் போவீங்க,
ஆமா,
சரி மேடம். அப்புறம் இன்னொரு ஸ்கூலு, அந்த மாதிரி எவ்வளோ எத்தனை ஸ்கூல் மாறி வந்திருக்காங்க மேடம், ஒண்ணும் முடியலன்னே.
ஆமாங்க சார். ம் ம் சரி, அப்போ இதுல இன்னொரு கேள்வி கேட்கறேன் சார்.
அப்புறம் கடைசியில ஏதோ ப்ராப்ளம், இவங்க தான் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கூல்ல பிரச்சனை இல்லை, இவங்க அதை கண்டுபிடிக்கணும் மேடம், ரூட் காஸை கண்டுபிடிக்கணும்.
ஆ கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ வந்து நான் இந்த பிறவில நான் வந்துட்டேன். நான் இப்போ ஆஹ் எங்கெங்கேயோ சுத்தி வந்துட்டேன். இப்போ கடைசியா நான் உங்க பா உங்களை பார்த்துருக்கிறேன். இப்போ உங்களை பார்த்தோன்னா ஆஹா கரெக்ட், நீங்க சொல்றதான் கரெக்ட்னு என்னோட ஆன்மா அக்செப்ட் பண்ணிடுச்சு.
ம்
ஸோ அப்போ என்னுடைய கர்மால கொஞ்சம் ரொம்ப ஆஹ் நல்ல கர்மா இருக்கிறதுனால நீங்க சொன்ன உடனே என்னுடைய ஆன்மா அக்செப்ட் பண்ணிடுச்சுன்னு தானே சார் அர்த்தம்? அப்படிதானே சார்?
சில பேரை மாற முடியும், சில பேரை மாற முடியாது மேடம். என்ன பண்றது?
மாற முடியாது. Okay okay okay.
அவ்வளோதான். அத்த பரிவர்த்துவா, நோ ப்ராப்ளம்.
சரிங்க சார், நீங்க சொல்றீங்க அடுத்த பிறவி எடுத்து வா அப்படின்ட்டு. அடுத்த பிறவி எடுத்த உடனே எடுத்த பிறந்த உடனே வருது ஞானம் வர்றது இல்லையே, திருப்பியும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அது ஆஹ்
ஹலோ, எத்தனை பேர் முஸ்லாம் போந்து அஞ்சு வாட்டி தொழுகிறாங்க மேடம், ஈஸியா.
ஆஹ்
வெள்ளிக்கிழமை கோயில் போய் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அஞ்சு வாட்டி தொழணும் ஒரு நாளைக்கு. காலங்காத்தால சன்ரைஸ், அப்புறம் சன் ஆஃப்டர்நூன், அப்புறம் ஈவினிங், அப்புறம் சன்செட் பிஃபோர் you sleep, அஞ்சு வாட்டி தொழணும் ஈஸியா மேடம்.
இப்படி பத்து சாமிகளா கும்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த பிறவிக்கு ஒரே சாமி கும்பிடுறபடிதான் உனக்கு வரும்னு.
இல்ல இல்ல இல்ல, அதாவது மேடம் சாமி கும்பிடலாம் மேடம், மாறணும், நல்லதை செய்யணும் மேடம்.
ம் மாறணும் மாறணும். இல்ல அதான் அதான் அதான். Okay okay okay.
Madam இப்பெல்லாம் மேடம் மனிதனை கும்பிடுறாங்க, மனிதனை கும்பிடுறாங்க.
ம் சொல்லு. ஆ ஆமா சார்.
சிரடி பாபா வந்து ஒரு முஸ்லிம், சிரடி பாபா முஸ்லிம்
இப்ப ஆமா, ஆமாங்க சார்.
மேடம். தமிழ்நாட்டுல போய் பாருங்க, எத்தனை எத்தனை வீட்டுல ஒரு பாபா படம் இருக்கும், எத்தனை சாமியார்ல ஒரு பாபா படம் வச்சிருப்பாங்க, அவர் முஸ்லிம்.
ஆமாங்க,
சரியா மேடம்?
ஆமாங்க சார்.
தமிழ்நாட்டுல வந்து மேடம் ரூல்ஸே போட்டுங்க, எந்த கோயிலையும் சாய்பாபா பாட்டு இருக்கு, என்னது சிதி பாபாவோட இது இருக்கக்கூடாது.
ம் ம்
ஏன் மேடம் பிரிச்சாங்க?
ஆமாங்க சார்.
ஏன் ரூல்ஸ் போட்டாங்க? இல்லாட்டி எல்லாம் அவங்க கோயில் கோயில் கட்டி வச்சிருவான்.
கோயில் கட்டி ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உங்க வீட்டுல வச்சுக்க, நீ சொந்த கோயில் கட்டி கும்பிடுங்க, ஆனா பொதுவான கோயில வச்சுக்காத.
ம் ம் ஆமா.
மதுரை மீனாட்சி கோயில பக்கத்துல பாப்பாவோட எப்படி மேடம் இருக்கும்? இல்ல அங்க போனா இது கும்பிடுவாங்க, எங்க கும்பிடுவாங்க?
ஆ இருக்காது சார். ஆமா, ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அந்த ரூல்ஸ் யாருமே போட்டா? நானா போட்டேன்?
இல்ல கரெக்ட் தான் சார். அப்ப காலத்தால ஆ
எங்க கவர்மெண்ட் போட்டுச்சு மேடம், மனிதன் கும்பிடக்கூடாதுன்னு இருக்கு.
இருக்கு.
நம்மளதே இருக்கு மேடம். யாரு ஃபாலோ பண்றா? நேற்று சொல்றான் ஒரு பையன் கிட்ட, மேல் மருத்துவர் காலை கழுவி அந்த குடும்பம் தண்ணி பண்ணது எல்லாத்தையும் சொந்தம் குடிக்க சொல்லுவாங்களாம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி? ஓகேவா?
ஆமா சார், அது இன்னும் இருக்கு சார். நிறைய இடத்துல நிறைய இடத்துல இந்த பழக்கம் இருக்கு சார்.
சரியா? இந்த சுவாமிஜி அந்த பண்ண வேலை ஆத்த பாரு, அவங்க என்ன நடக்கும்?
ஆ அந்த சாமிக்கு என்ன என்ன அடுத்த ஜென்மம் என்னவா இருக்கும் சார்? சொல்லுங்க சார்.
கால் இல்லாம பறப்பாங்க, கால் இல்லாம பறப்பாங்க.
ஆ ஓ, இப்ப நான் கால் கழுவ அனுமதி நான் கொடுத்ததுனால அடுத்த ஜென்மத்துல எனக்கு கால் இருக்காது.
ஆமா மேடம்,
ஓகே
அதான் கர்மா,
ஓகே,
அதான் கர்மா.
இதுதான் கர்மா. ஓகே, அதுதான் கர்மா.
எல்லாத்துக்கும் இருக்கு கர்மா. எனக்கும் கர்மா இருக்கு. நான் தப்பு பண்ண எனக்கும் கர்மா இருக்கு மேடம்.
ஓ, இப்ப நீங்க இத்தனை நல்லது பண்ணிட்டு வரீங்க சார், உங்களுக்கு எல்லாமே பேலன்ஸ் ஆயிட்டு இருக்குமே சார்.
நானும் ஐயா பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகணும்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
நீங்க ஆ ஓ, சோ இப்போ நீங்க பண்றதே பேலன்ஸ் ஆகுறது தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆக பிறகு எனக்கு இந்த மாதிரி ஆகுது.
ஓ, ரைட் ரைட் ரைட். பேலன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கும் நமக்கு இல்லைங்களா சார்?
இப்ப இந்த பிறவியை நான் தப்பு பண்ணாக்கா அடுத்த கர்மா நான் நான் பேஸ் பண்ணுமே.
ஓ,
Okay, next question.
ஆ அடுத்து
Sir, இப்ப அந்த மேடம் கேட்டாங்க இல்லையா, இப்ப நமக்காக யாரோ ஒருத்தர் போய் ப்ரே பண்றாங்க, நமக்கு அவங்க எந்த கோயில் ஏது ஒண்ணுமே தெரியல, அங்க இருந்து நெகட்டிவா கனெக்ஷன் வருது, அத மாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ம் மேடம் அதான் சொல்றேனே, அவங்க எல்லாம் போயிட்டு நீங்க அழகா செக் பண்ணலாம், வாண்டை வச்சு எந்த கோயில் இருந்து வருதுன்னு. நான் தான் சொல்லுவேனே, இந்த கோயிலை திங்க் பண்ணுங்க சொன்னல, அப்ப திங்க் பண்ணுங்க கோயிலை, கோயிலை கிளீன் பண்ணி சொல்லுவேன். சரியா போச்சு என்ன மேடம்?
அப்ப அந்த அந்த கோயிலை நினைச்சு அந்த கோயிலை நம்ம கிளீன் பண்ணா அதுக்கப்புறம் நமக்கு அங்கிருந்து வர டார்க் எனர்ஜி வராம இருக்கும் இல்லைங்களா?
நீங்களாம் கிளீன் பண்ண முடியாது மேடம். நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. ஓகே, நான் I'm healing all the temples சொல்லுவேன்ல, கோயில் கோயில் நான் அப்ப திங்க் பண்ணுங்க பண்றேன்.
ஆமா சார்.
நான் வேற வழி இல்லை, எனக்கு வேற வழி தெரியல மேடம். யாரும் மாற மாட்டாங்க, மாற விட மாட்டாங்க.
Okay sir.
அப்ப என்ன பண்றது
சார்?
உமா நிர்மலா என்ன கேள்வி கேக்குறீங்க, வாங்க மேடம்.
கேளுங்க மேடம், யாரா இருந்தாலும் கேள்வி கேளுங்க டக்குன்னு.
சார் மேடம், இதே கேள்விதான், இதே கேள்விதான்.
ஒரு கேள்வி.
ஆனா சார், இப்போ நான் இங்க இருக்கேன், என்னோட சொந்தக்காரங்க என் பேருக்கு அர்ச்சனை பண்றாங்க, எனக்கு தெரியாது. ஓகே, அப்போ தெரிஞ்சப்போ நான் அந்த கோவில நினைக்கலாம். But there could be another possibility இல்லையா? நான் டெய்லி ஃபயர் படிச்சு ஆரா பண்ணி இடாபிங்களா பண்ணா.
மேடம்? மேடம் நல்லா கேட்டீங்க மேடம், நல்லா Gate madam. Madam listen listen listen, எல்லாத்த கத்து கொடுக்குறேன், சென்சிங் பண்ணுங்கன்னு, எந்த கோயில வருதுன்னு தெரியா மேடம்? உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? தெரியாமனா அந்த கோயில்ல இருந்து எனர்ஜி வரலன்னு அர்த்தம்.
சார் அது கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தான், சென்சிங் பண்றது அதெல்லாம் கரெக்ட் தான் சார். நான் என்ன சொல்றேன், டெய்லி அஃபர்மேஷன் பண்ணினா அவ பண்ணினாலும் அது நம்மளுக்கு வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, ப்ரொடெக்ஷன், அதை கேக்குறேன் நான்.
Of course madam, definitely.
Yeah, that's what I was asking. So நம்ம ரெகுலரா அஃபர்மேஷன் படிச்சாலுமே, so so if we are reading the affirmations regularly, யார் என்ன பண்ணினாலும் we don't need to bother about it.
Definitely madam, நீங்க நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கங்க.
That is what I was trying to ask.
Yes madam. ஆமா ஆமா மேடம். சரிங்க
பட் அதையும் தாண்டி நமக்கு வருது அப்படின்னா நம்ம ஆறா வீக்கா இருக்கிறதுனால தானே சார் வருது.
மேடம், நீங்க இந்த மாதிரி பேசினாக்க எனக்கு ஆன்சரே இல்லை மேடம். எனக்கு இது தானுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
சார்
சொல்ற மாதிரி செய்யுங்க. உங்க சொந்தக்காரெல்லாம் கத்துக் கொடுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. அவங்கள PVH பண்ண சொல்லுங்க, அவங்கள divine பண்ண சொல்ல சொல்லுங்க. அவ்வளவுதானே மேடம். முத முத அவங்க கத்துக் கொடுங்க. வரவங்களாம் யாரும் கத்துக் கொடுங்க. பிள்ளைங்க படிக்காது, சொந்தக்காரன் படிக்க மாட்டாங்க, யாரும் படிக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்றது மேடம்? நீங்க தான் கத்துக் கொடுக்க போனோம். அந்த பாட்டு ஆடுங்க, வீட்டுல பாட்டு விளையாடுங்க. சினிமா படம் போடுறேன் மேடம் நானு. மேடம் மேடம் சோழ விஷயம் சினிமா பாட்டு தானே, சாமி பாட்டு இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க சார்.
பாட்டு பாட்டு விளையாடுங்க, கலந்து வச்சுங்க. கலந்து கூட சாதாரண கலந்து மேடம், இயற்கை கலந்து தானே.
அந்த சாங் சார் அந்த சாங்ல அந்த சோல் எங்க போகணுங்கிறத டைரக்ஷன் நீங்க கொடுத்துருக்கீங்கல்ல?
ம், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் நடக்கும்.
Yes sir.
ம், எல்லாம் செஞ்சு கொடுத்தா மேடம். ஒன்னும் டவுட் டவுட்னா நான் ஒன்னும் பண்ண முடியாது
சார் ஒரு கேள்விங்க சார்.
டவுட் இல்ல சார், நாங்க அந்த அந்த வழியில போயிட்டு இருக்கிறோம். நாங்க அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறோம் சார் ஒரு சில வச்சு சார்.
மேடம். மொத மொத தேவையில்லாம கேள்வி கேட்டாம முதல்ல செய்ய ஆரம்பிங்க.
ஆ okay sir.
Sir ஒரே ஒரு கேள்வி சார்.
இந்த கேள்வி அந்த அதே கேள்விதான் நாற்பது வருஷத்துக்கு.
சார் புதுசா வர்றவங்க எல்லாம் இருக்காங்கல்ல சார், அவங்க எல்லாம் கேட்கும் போது நம்ம சொன்னாதானே சார்
மேடம் சூப்பர். இந்த புதுசா
Sir
aware கிளியர் ஆவாங்க.
வந்தவங்களா ஒரு வீடியோ அனுப்பி விடுங்க. PVH வீடியோ அனுப்பி madam.
sir ஆ
இந்த புதுசா வந்தவங்களா PVH வீடியோ அனுப்பி விடுங்க. எவ்வளவு வீடியோ பண்ணிக்கிறேன் நானு,
இல்ல அது கரெக்ட் சார்.
போய் பார்க்கட்டும்.
இந்த இந்த
எல்லாமே மேடம், எல்லாமே ஷார்ட்கட் தேடுறாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஒன் ஆன்சர் வேணும், ஒன் ஆன்சர் வேணும். இதே மாதிரி தான் போனேன், யூஎஸ் போனேன்.
ஆமா.
ஷார்ட்.
கிளாஸ் ஆரம்பிக்கல,
ஆமா ஆமா ஆமா.
ம்
அதுக்குள்ள இந்த ஒன் எப்படி வேலை சொல்லி கொடுக்க வரான் போடான்னு சொல்லிட்டேன். வீட்டு விட்டு கிளாஸ் விட்டு போ. I no time for this nonsense, no time for nonsense madam.
Yes sir.
ஒன்னு உட்காரு கேளு. நீங்களா விஐபி இல்ல ஆன்சர் கொடுக்கறதுக்கு. நீங்க sit down, listen quietly.
ம்
என்ன சில பேருக்கு சும்மா கேள்வி வேலை உங்களுக்கு கேள்வி தான் கேட்கணும். என்னமோ பெரிய அவங்க கொடுத்து வச்ச மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்ல கேள்வி ஆன்சர் பண்றேன். ஏன் ஒன் லேக் கொடுக்க சொல்ல உட்காந்து மூணு நாள் பேசுறேன். மூணு கொடுப்பாங்களா?
ஆமாங்க சார்.
போய் பேய் ஓட்டுல காசு கொடுக்குறாங்க, இந்த சாமியாருக்கு கொடுக்குறாங்க, கால் கால் காசு கொடுக்குறாங்க.
ஆமா.
அவங்க கால்களை காசு கொடுக்குறாங்க. அவன் என்னாச்சும் பேசுறான் உங்கள்கிட்ட, என்ன சொல்றான் நான் உங்கள்கிட்ட பத்தி? சும்மா பூஜை பண்ணு பூஜை பண்ணு பூஜை பண்ணு சொல்றான்.
இல்ல
சார் இன்னொரு டவுட் சார். சார் இன்னொரு doubt Sir, astral ப்ரொஜெக்ஷன்னா என்ன சார்?
என்ன doubt madam? மேடம் அவங்க ஆத்மா வெளியே போகுது, அவ்வளவுதான். சரியா போச்சா?
ஏன் அது நடக்குது சார்?
ஏன் நடக்குதா? நீங்க தான் தியானம் பண்ணி போன போன வேண்டிட்டு இருக்கீங்க. ஏன் போகாது உங்க ஆத்மா? ஒரு பொண்ணை கூப்பிட்டா, இருங்க இருங்க இருங்க, கூப்பிட்டா, மேடம் ஏய் லிசன் டு மீ, முப்பத்தஞ்சு வருஷம் அவருக்கு வயசு, முப்பத்தஞ்சு வருஷம்.
இல்ல அது அந்த மாதிரி போய் பழகிருதா அது, இல்ல வேற ஏதாவது கனெக்ஷன் வந்து இழுக்குதா? எஸ். ம்
அன்னாடம் காலங்காலம் இருபது நிமிஷம், அப்புறம் சாயங்காலம் இருபது நிமிஷம், ராமா ராமாவோட மந்திரம். நான் இன்னைக்கு தான் அவரு பேசினேன். இப்ப வந்து ஆசிட் டிராவல் தூங்க மேல அப்படியே ஆத்மா மேலே போதான். எதிர்பார்த்தேன் போனோம் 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 இப்ப போயிட்டு இருக்கேன்.
ம்
இப்ப போக தானே. இப்ப நான் வந்து கிளீன் பண்ணோம், நான் வந்து ஹீல் பண்ணோம். முப்பத்தஞ்சு வருஷமா நீ இதே பண்ணிட்டு இருக்க. இப்ப ஆத்மா வெளியாகுது, போக வேண்டியதானே.
ம் போகும்போது பயமா இருக்கே சார்.
அப்பனா வாய் மூட்டு உட்காந்துருங்க, ஏன் எல்லாம் செய்யறீங்க? இருபது நிமிஷம் காலையும் இது சாயங்காலம்.
எங்க போகுதுன்னு எங்க போகுதுன்னு தெரியாதுல்ல
இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் ஷேர் பண்றேன், நீங்க நான் ஷேர் பண்றேன் அந்த வீடியோவை.
சார்.
ம்
அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நான் தான் உங்ககிட்ட பேச சொல்லி சொன்னேன். அதனாலதான் எனக்கு தெரியல
ஓ, நீங்க தான் நீங்க தான் அனுப்பி விட்டீங்களா?
எனக்கு தெரியல. இருங்க இருங்க, நீங்க சார்ட்டே டைரக்டா கேளுங்க அப்படின்னு. இது ஆன்மா வெளியில வருது, ஏன் வருது அப்படின்னு தெரியல.
ஆ, இதான் இதான் ஏன் மேடம் ஈஷா போங்க மேடம், ஈஷா போங்க, தியானம் பண்ணிட்டு நீங்களே உட்காந்து நீங்களே உங்க பார்க்க சொல்லுவாரு, காசு வாங்கிட்டு பார்த்து என்ன பண்ண? ஏன் ஒரு கண்ணாடி மூஞ்சி பார்க்க வேண்டியது தானே?
ம்
கண்ணாடி மூஞ்சி பார்த்துக்க வேண்டியது தானே? அதான் வெளியே பா வெளியே உங்களை பார்த்துக்கிறதுக்கு எவன் அந்த புடிச்சிட்டு போறான், அப்ப தெரியும் போது உங்க ஆத்மா அப்படியே உட்காந்துருவாங்க, ஒண்ணும் இல்ல வர முடியாம.
சார் இது இல்லாம வேற யாருக்கிட்டயும் ஒரு healing மொடாலிட்டியில ஏதோ கேட்டிருக்காங்க. எங்கேயாவது போய் கையை வச்சு ஏதாவது வம்ப விலைக்கு வாங்காதீங்க, யார்கிட்டயும் பேசாதீங்க, ஒரே ஒரு அத்தாரிட்டி அத்தன்டிகேட்டட் பர்சன் இவர் தான், இவர் என்ன சொல்றாரோ கேளுங்க அப்படின்னு.
ம் மேடம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேம்.
இல்ல சார், ஒவ்வொருத்தர் இல்ல இல்ல சார், ஒரு வாரமா அவங்க வேற ஏதோ கேட்டிருக்காங்க, யார்கிட்டயும் கேட்டு அவங்க ஏதோ சொன்னாங்களா, அந்த healing படி பண்ணாங்களாம்.
யார் வேணாலும் பார்க்கட்டும், யார் வேணாலும் செய்யட்டும். ம்
பட் அது ஹீல் சரி ஹீல் ஆச்சான்னா ஒண்ணும் ஆகல அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் இன்னைக்கு கேட்ட சரியாயிருமான்னு என்கிட்ட கேட்டாங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார்.
ம் ம் மேடம் எனக்கெல்லாம் டைம் இல்லை மேடம்,
ஆமா சார், நிறைய இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் நிறைய
எங்கெல்லாம் டைம் இல்லை.
சிவா சிவா சார் வணக்கம்.
வருது சார்.
நான் வந்து ஆறு வருஷமாச்சு pvhக்கு வந்து.
ம்
நான் என்ன மன்னிப்பு அறிக்கை படிக்கிறேன் ரெண்டு நேரம் ரெண்டு நேரம் healing பண்றேன், இடாப்பிங்களா பண்றேன்.
ம் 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 அது
அதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதை விடாம செஞ்சுட்டு இருக்கிறேன். போதுமா எனக்கு?
அது போதும் மேடம்.
மேடம் வீடியோ ஆன் பண்ணுங்க மேடம், சார் பார்க்கட்டும் உங்களை.
மேடம் அடுத்த போய் நல்லது செய்யுங்க மேடம். அது மட்டும் பத்தாது, அன்னாடும் ஒரு நல்லது செய்யுங்க, ஒரு மரம் நடுங்க, அப்புறம் பாருங்க எப்படி எப்படி மேல ஏறுவீங்கன்னு பாருங்க. ம்
என்னால் முடிஞ்சதை லேபருக்கு வாரம் வாரம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். என்னால் இப்போ முடியறது இல்லை. வாரம் வாரம் ஒரு நாலு பேர் லேபருக்கு இருபது இருபது ரூபா பணம் கொடுத்துட்றேன்.
ஓகே,
அதுதான் என்னால் முடிஞ்சது.
ஆ வெரி குட் மேடம், செய்யுங்க.
அது மட்டும்தான் செய்யணும் சார்.
அது போதும் மேடம்.
ஆமாங்க. வேற இது இப்போ நீங்கள் இதை படிக்க இதை பண்ணுறதை நான் கேட்டுக்கிறேன்.
Okay, good bye.
Good bye. வணக்கம், நன்றி சார்.
சும்மா தேவையில்லாம கேள்வி கேட்டுருக்காதீங்க.
Thank you sir.
நான் அவ்வளவு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க
சார் ஒரு கேள்வி சார்.
சார் Shabana madam ஏதோ கேக்குறாங்க சார்.
Thank you sir.
சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
Uma ஆ யாரு?
இப்போ கோயில் போறவங்க வந்து அடுத்த ஜென்மத்துல முஸ்லீமா பிறப்பாங்கன்னு சொல்றீங்க.
சபனா
சோ முஸ்லீமா பிறக்கிறது வந்து பனிஷ்மெண்ட் மாதிரி சொல்றீங்களா சார்?
மேடம். பனிஷ்மெண்ட் இல்ல, உங்க ஆத்மா மாறி வரும். அஞ்சு வாட்டி தொழுவ முடியுமா மேடம்? சொல்லுங்க
சார். அவங்க கேக்குறவங்க முஸ்லீம் தான் சார்.
இல்ல சார், நான் முஸ்லீம்.
அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால கேக்குறாங்க அவங்க.
மேடம். இருங்க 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 மேடம், இருங்க. உங்க பேர பிள்ளைங்க இருக்காங்களா?
இங்கே
இன்னும் என் பொண்ணுக்கே கல்யாணம் ஆகல சார்.
யாரு கேட்டா?
சார் இவங்க ஷபனா பேகம் சொல்லிட்டு சென்னையில இருக்காங்க இல்லையா,
நான் இப்போ ஷபானா பேசுறேன்.
அதான் அது முஸ்லிம்.
அவங்க முஸ்லீம் தான். அப்ப நான் வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன்னு அது என்ன பனிஷ்மெண்டா எனக்கு?
சரி மேடம். மேடம் இருங்க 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 இருங்க. நீங்க முஸ்லீம் சொல்ல மேடம், நான் என்ன நல்லா கேள்வி கேளுங்க. உங்களால அஞ்சு வாட்டி கும்பிட முடியுமா சாவர வரைக்கும்?
ஆக்சுவலா நான் பண்றது இல்ல சார். நான் வந்து முஸ்லீம்னாலும் அந்த அளவுக்கு ஃபாலோ பண்றது இல்ல.
ஆஹ் இருங்க மேடம், இருங்க மேடம். நீங்க பண்றது இல்ல சரியா? பண்ண முடியுமா மேடம்? எவ்வளவு கஷ்டம்.
பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க சார், நிறைய பேர் பண்றவங்க இருக்காங்க.
எஸ் மேடம், பண்ணிருக்காங்க. எவ்வளவு கஷ்டம் மேடம். Is it easy madam?
அதுதான் சார் கேக்குறேன். இப்போ அவங்க வந்து அது பனிஷ்மெண்டா நீங்க சொல்றீங்களா இல்ல ப்ரீவியஸ் கர்மாவுக்காக?
Punishment இல்ல, அந்த ஆத்மா திருது, அந்த ஆத்மா திருந்துருக்கு மேடம்.
ஓகே, சொல்லுங்க சார்.
மேடம் நீங்க சிறுதி பாபா கும்பிடுவீங்களா?
சொல்லுங்க சார். இல்ல சார்,
ஏன் மேடம் கும்பிட மாட்டீங்க?
நான் யாருமே கும்பிடுறது இல்ல சார். அதாவது உருவ வழிபாடு கிடையாது எங்க இதுல.
மேடம் நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
சோ எதுவுமே
நீங்க சிவ கும்பிட மாட்டீங்களா? கும்பிடுவீங்களா? கும்பிட மாட்டீங்க.
இல்ல சார்,
ஏன் கும்பிட மாட்டீங்க?
ம்.
எதுவுமே கும்பிடக்கூடாதுன்றதுதான் எங்களோட இதுல
ஏன் கும்பிட மாட்டீங்க?
நல்லது.
எல்லாம் மட்டும்தான்.
ஆஹ் உங்க மதத்துல ஒரு மனித கும்பிடக்கூடாதுன்னு எழுதி சின்ன புள்ள இருந்து மண்டையில போட்டாச்சு.
ஆமா சார்,
ரைட்டா மேடம்?
Correct sir.
ஆனா தமிழ் மக்கள் எந்த ஆளை தேடலாம், எந்த மரத்துல போடலாம், எந்த சித்திரம் ஊர் ஊரா சுத்தி இருக்காங்க.
ஓகே.
நினைச்சாக்கா யார் அது, யார் அது ஆக்டர்? அவர் கோயில் கட்டி வச்சீங்களா ஒருத்தங்க? குஷ்புக்கு கோயில் கட்டி வைப்பீங்க நீங்களா?
பண்றாங்க சார், பண்றவங்க பண்றாங்க.
அதான் சொல்றேன் மேடம். சோ அதே மாதிரி மேடம், அதே ஒரு முஸ்லிம் மேடம் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? அரபுல பண்ணுவாங்களா?
இல்ல சார்.
அல்லது இதை எது பண்ணுவாங்களா மேடம்?
இல்ல சார்.
ஆனா ஷியா முஸ்லிம் பண்ணுவாங்க, ஷியா முஸ்லிம் பண்ணுவாங்க.
சார் ஒரு கேள்வி
செத்த பிறகு,
அவங்க ம் ம்.
செத்த பிறகு பண்ணுவாங்க மேடம்.
சமாதி வச்சு கும்பிடுறாங்க.
அது உயிரகம் செய்ய மாட்டாங்க. அதான் அவங்க தர்கா.
ஆமா சார்.
ஆமா இல்லையா மேடம்?
ஆ தர்கா, ஆ தர்கா
அது ஷியா முஸ்லிமா சுன்னி முஸ்லிமா சொல்லுங்க மேடம்.
தர்கா ஆ
அது தர்கா பண்றாங்க சார். பட் அதுவும் இப்போ நிறைய பேர் அவாய்ட் பண்றாங்க.
மேடம் நான் ஈரானுக்கே போயிருக்கேன் மேடம்.
ஆ.
கட்டி வச்சிருக்கானுங்க ஒன்னா ரெண்டா.
இருக்கு சார், இதுவும் இருக்கு. இங்கேயும் தமிழ்நாட்டுல இந்தியால எல்லாம் இருக்கு.
எஸ் மேடம், அது வந்து ஷியா முஸ்லிம் மேடம். சுன்னி முஸ்லிம் பண்ண மாட்டாங்க மேடம்.
ஓகே சார்.
அஜ்மீர் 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 கூட இருக்கு.
புரியுதா மேடம்?
அஜ்மீர் இங்க ஏ- ஏர்வாடி தர்கா எல்லாமே இருக்கு.
மேடம் நான் எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், அஜ்மீருக்கு போயிருக்கேன், எல்லாத்தையும் போயிட்டு தான் பார்த்தா வரேன் மேடம். ஓகே மேடம், இந்த கதை என்ன சொல்லாதீங்க. ஓகே மேடம், முஸ்லிம் ஆளுங்க வந்து மணி கும்பிட மாட்டாங்க. அந்த ஷியா மட்டும் செத்த பிறகுதான் ஒரு சமாதி பண்ணி போய் கேட்பாங்க. உண்மையிலேயே மேடம்?
ஆமா சார்.
உயிரா இருக்கும்போது எல்லாம் பண்ண மாட்டாங்க. புரியுதா மேடம்?
ஆமா சார்.
வெரி குட். அதான் ஆன்சர்.